Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
சாதிவாரி கணக்கெடுப்பு அது வந்து தமிழ்நாட்டுடைய மனநிலைக்கு எப்போதுமே வந்து ஒரு ஒத்து போகக்கூடிய ஒரு இஷ்யூ தான். அந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசே பண்ணாம மத்திய அரசுக்கு வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை வந்து சட்டமன்றத்துல நிறைவேற்றியிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அளவுல மாநில அரசு தான் நடத்தணும்னு தான் நான் விரும்புறேங்க. என்ன காரணம்னா, சர்வே எடுப்பது என்பது அது மாநில அரசு தானாக முன்வந்து செய்ய வேண்டிய ஒரு ஏற்பாடு. மத்திய அரசுக்கு அதை வைத்தும் அழுத்தம் கொடுக்க முடியும். ஆனா தீர்மானம் போட்டு நிறைவேற்றி அனுப்புறது மூலமாக எந்த தீர்மானத்துக்கும் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க?
இல்ல.
வெறும் அரசியல் சடங்காக முடிந்து விடுகிறது என்பதுதான் எங்களை போன்றவர்களின் வருத்தம்.
ஓம் பிர்லா நியமனம் எப்படி சார் பாக்குறீங்க?
இன்னைக்கு இருக்கிற இந்த கடினமான சூழல்ல, அதுவும் குறிப்பா யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத சூழல்ல, ஓம் பிர்லா ஒரு பொருத்தமான தேர்வாங்கிற சந்தேகம் கூட எனக்கு இருக்கு. நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு தான் நடந்து கொள்கிறார். இனிமேலும் அப்படித்தான் இருப்பார், அவரெல்லாம் மாற்ற முடியாது. எனவே பாராளுமன்றம், லோக்சபா ரொம்ப கூச்சல் குழப்பத்தோடு நடப்பது ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை.
Okay sir.
ஓம் பிர்லா சரியான தேர்வு இல்லை. கண்டினியூட்டிங்கிறது ஒரு தவறான பார்வை. கண்டினியூட்டி வந்து திறமையின் அடிப்படையில் தான் இருக்கணும்.
Okay sir. Okay sir. இது வந்து என்டிஏ ஆட்சி கிடையாது, மோடி ஆட்சின்னு மறுபடியும் மோடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரா சார் இந்த மாதிரியான சம்பவங்கள் மூலமாக?
அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆனா அதுதான் ஆபத்தான போக்குன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா வந்து, இப்ப அண்ணா காலத்துல இருந்த ஜனநாயகம் தமிழ்நாட்டுல இப்ப இல்லைங்கிறதான் என் கருத்து.
ஓகே.
கலைஞர் காலத்துல இல்ல, எம்ஜிஆர் காலத்துல இல்ல, ஜெயலலிதா காலத்துல சுத்தமா கிடையாது. ஆனா அண்ணா வந்து பை ஹார்ட் வந்து அவர் டெமோக்ராட். இதுல வந்து அடிப்படையில மோடி வந்து இதயத்தால் ஜனநாயகவாதியாங்கிறதாங்க கேள்வி.
இதுக்கு இல்லைங்கிறீங்களா சார்?
நிச்சயமா இல்ல.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு tharasu shyam அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சாதிவாரி கணக்கெடுப்பு அது வந்து தமிழ்நாட்டுடைய மனநிலைக்கு எப்போதுமே வந்து ஒரு ஒத்து போகக்கூடிய ஒரு இஷ்யூ தான். அந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசே பண்ணாம மத்திய அரசுக்கு வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை வந்து சட்டமன்றத்துல நிறைவேற்றியிருக்காங்க. நமக்கு வந்து கர்நாடகால பண்ணியிருக்காங்க, அதே போல வந்து பீகார்ல பண்ணியிருக்காங்க. அந்த மாடலை பின்பற்றாம பாலை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தள்ளி விட்டுருக்காங்க திமுக அரசு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அளவுல மாநில அரசு தான் நடத்தணும்னு தான் நான் விரும்புறேங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நேற்றை கூட முதலமைச்சர் பேசும்போது சிலருக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு என்றெல்லாம் சொல்லியிருக்காரு. நான் பல டிவி விவாதங்களையும் இது பற்றி சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னா, சென்சஸ்ங்கிறது வேற, சர்வேங்கிறது வேற.
ஓகே.
அப்போ நேற்றைக்கெல்லாம் முழுமையும் சென்சஸ் பத்தியே தான் பேசினாங்க. சென்சஸ்ங்கிறது தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தனி சட்டம், தனியான ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட், அது கம்ப்ளீட்டா மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கு.
கணக்கெடுப்பு.
நம்ம சென்சஸ் டேட்டா என்ன கலெக்ட் பண்றோம் அப்படின்னா, பட்டியலினத்தவர்கள் மற்றும் பட்டியலின பழங்குடி, இதை தாண்டிய டேட்டா நம்ம கிட்ட கிடையாது. நம்மகிட்ட இருக்க டேட்டா 1931 டேட்டா தான்.
ஓகே.
அதான் 1865ல இந்தியா முழுவதும் நடத்த வேண்டிய சென்சஸை நார்த் வெஸ்ட் பிரான்டியர்ல மட்டும் நடத்துறாங்க. நார்த் வெஸ்டோ நார்த் ஈஸ்டோ, அதாவது வடகிழக்கு இல்லைன்னா வடமேற்கு மாகாணத்துல மட்டும் பிரிட்டிஷ் அரசு நடத்துது.
ஓகே. மேற்கு.
அதான் முதல் சென்சஸ் அட்டம்ப்ட் நமக்கு.
ம், ம்.
அதுக்கு பிறகு பிரிட்டிஷ் அரசு வரிசையா நடத்துது. 1931 முழுமையான சென்சஸ் இருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட 1000 சொச்சம் ஜாதி தான் காட்டியிருக்காங்க. 1941 சென்சஸ் வந்து உலக போர் காரணமாக பாதியில தடைபட்டுறது. அப்ப கிட்டத்தட்ட 4000 ஜாதின்னு சொல்றாங்க. முழுமையான தரவு இல்லை.
ஓகே.
அதுக்கு பிறகு நம்ம கிட்ட ஒரு சென்சஸ்ங்கிறது அடிப்படையா இருக்கே தவிர, மக்கள் தொகை கணக்கெடுப்பா இருக்கே தவிர, பல்வேறு சமூக பொருளாதார அடிப்படையிலோ அல்லது வந்து பல்வேறு ஜாதிகள் அடிப்படையிலோ நம்மகிட்ட இல்லை. பட்டியலினத்தவர்கள் பட்டியல் எண்ணிக்கை இருக்கு, பழங்குடி எண்ணிக்கை இருக்கு.
ஓகே.
இப்போ மாநிலத்துக்கான கடமை இதுல என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, மாநிலம் சர்வேனா கணக்கெடுப்பு அப்படி வச்சுக்கலாம்.
ம். ம், ம்.
கணக்கெடுப்பு என்பது பீகார் மாநிலம் நீங்க சொன்ன மாதிரி அது நடத்தியிருக்கு, நீங்க சொன்ன மாதிரி கர்நாடகா நடத்தியிருக்கு, ஒரிசாவும் நடத்தியிருக்கு.
ஆமா. ஓகே.
அப்ப இந்த கணக்கெடுப்பு ஏன் தேவைப்படுது? ஏன் தேவைப்படுதுன்னா, வெறுமனே இடஒதுக்கீடு மட்டும் இல்லை, இடஒதுக்கீட்டுக்கான பரிந்துரையை நம்ம கொடுக்கலாம்.
ம்.
அதை தாண்டி பல்வேறு நலத்திட்டங்கள் வந்து எல்லா மாநில அரசும் செயல்படுத்தும்.
ஓகே.
சில நேரங்கள்ல அது மாவட்டத்துக்கு மாவட்டமே மாறுபடுது. இப்போ உதாரணமா வன்னியர் 10.5% இல்லைங்களா, அது கோர்ட்ல போய் பிரச்சனை ஆயிடுச்சு.
புரியுது சார். ம். ஆமா.
நேற்றை கூட சட்ட அமைச்சர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இப்போ வன்னியர்கள் 10.5 அப்படின்னா வன்னியர்கள் செறிந்து வாழ்கிற பகுதியில 20% ரிசர்வேஷனுக்கு போட்டி போடுறதுக்கு பதிலா அவங்க 10.5 தான் போட்டி போடுவாங்க, அவங்களுக்கு அது நஷ்டம்.
ஓகே.
அதே மாதிரி வன்னியர்கள் வாழாத பகுதிகளில் தென் மாவட்டங்கள்ல அந்த 10.5 இருக்கிறதுனால எந்த பயனும் இல்லை என்று சொல்கிறார்.
கரெக்ட்.
இது எதை காட்டுது? மாவட்ட ரீதியாக நமக்கு அணுகுமுறை மாறணுங்கிறத காட்டுதா இல்லையா?
உண்மதான்.
ஏன்னா சில மாவட்டங்கள்ல வந்துங்க, ஃபார் that matter, பட்டியலின பழங்குடி அல்லது பழங்குடி மக்கள், இந்த பழங்குடி மக்களே வந்து மாவட்டத்துக்கு மாவட்டம் மாறுபடுறாங்க. இப்ப நமக்கு வந்து நீலகிரியில இருக்கிற பழங்குடி எண்ணிக்கை அதே பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒருவரால வந்து திண்டுக்கல்ல வாங்க முடியாது.
ம். ம். ஆமா.
ஆனா அவங்க இருப்பாங்க. இப்ப இதுவே நீங்க சத்தீஸ்கர் ரொம்ப கம்மியா இருப்பாங்க.
ரொம்ப கம்மியா இருப்பாங்க.
சத்தீஸ்கர் மாதிரியான மாநிலங்கள்ல வந்து அர்பன் ட்ரைபல்னு அவங்கள வகைப்படுத்தி இருக்காங்க, நகர்ப்புற பழங்குடி.
ஓகே. ம்.
இப்ப நம்மளும் நிறைய கால மாறுதல்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். ஏன்னா மாநிலங்கள் எப்போதும் இப்போ வந்து என்ன, மாநில அரசுல இருந்து மக்கள் நிறைய எதிர்பார்ப்பாங்க.
ஆமா.
மத்திய அரசுங்கிறது பொதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ரெஸ்பான்சிபிள் கவர்மெண்ட் வந்து மாநில அரசு தான்.
ம்.
அப்போ மாநில அரசு கிட்ட சில தரவுகள் வேணும்.
ஓகே.
காரணம், ஏதாவது நம்ம வந்து ஒரு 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 வகையான சலுகை காட்டப்படும் போது அந்த ஜீவோவை எதிர்த்து வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது தரவு இல்லைங்கிற ஒரே காரணத்தை சொல்லியே நீதிமன்றம் அதை வந்து குவாஷ் பண்ணுது.
Okay, okay, okay.
அந்த ஜிஓவை ரத்து பண்ணுது. அப்போ மாநில அரசு மாநில அளவுல ஜாதிவாரி சர்வே எடுக்கிறதுனால என்ன நஷ்டம்?
Okay. நஷ்டம் எதுவும் இல்ல சார். ஆனா பீகார்ல வந்து உயர்நீதிமன்றம் வந்து அத வந்து ரத்து பண்ணியிருக்காங்க.
பீகார்ல என்ன பண்ணாங்கன்னா அவங்க இட ஒதுக்கீட்டை கூட்டினாங்க.
ஓகே.
நம்ம இட ஒதுக்கீடு 69%.
ஆமா சார்.
அதுக்கு 9வது அட்டவணை பாதுகாப்பு ஜெயலலிதா காலத்திலே பண்ணியாச்சு.
பாதுகாப்பு இருக்கு.
69க்கு மேல நமக்கு போறதுக்கு இப்போதைய வழியே கிடையாது.
கரெக்ட்.
பீகார்ல வந்து ரொம்ப கீழே இருந்தது, 50க்கும் சற்று கீழே இருந்துச்சு. அதை 65ஆ மாத்தும் போது அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்க.
ம், ம்.
கோர்ட் வந்து ஆமா நீங்க வந்து 50%ல இருந்து எப்படி 65ஆ கேட்டீங்கன்னு சொல்லி அது நிறுத்திடுச்சு. அது வேற. அதை வந்து நம்ம உதாரணமா இங்க காட்டக்கூடாது.
ஓகே.
இங்க நமக்கு உண்மையா என்ன தேவை அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல டேட்டா தேவை.
டேட்டா தேவை.
டேட்டா இல்லாம பேசி என்ன பிரயோஜனம்?
ஓகே.
ஒரு டிவி இன்டர்வியூ இல்லைன்னா வந்து ஒரு யூடியூப் இன்டர்வியூ எவ்வளவு டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு பேச வேண்டியது இருக்கு.
உண்மதான் சார்.
அப்போ மாநில அரசு இது தாண்டி பல பல விஷயங்கள் மாநில அரசு கையில இருக்குல்ல.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்ப நம்ம எத்தனையோ பிற்படுத்தோர் நல்ல கமிஷன்கள் வச்சிருக்கோம், பல சலுகைகள் காட்டுறோம். இப்ப சீர்மரபினருக்கு தனியான சலுகைகள் காட்டுறோம் இருக்கு.
தனியான சலுகைகள் இருக்கு. ஆமா.
அப்ப அந்த உறைவிட பள்ளிகள் இருக்கு, அவங்களுக்கு ஏற்ற உறைவிட பள்ளிகள் இருக்கு.
ஆமா.
இன்னும் வேற சில மாவட்டங்கள்ல தருமபுரி மாதிரியான மாவட்டங்கள் எல்லாம் சில சிறப்பு ஏற்பாடுகள்லாம் இருக்கு.
Okay.
அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட வந்து டேட்டாவே இல்லை. அப்போ மாநிலம் தழுவிய ஒரு டேட்டா நம்ம எடுத்தோம்னா, ஒரு சர்வே எடுத்தோம்னா அதை மாவட்ட ரீதியாக நம்மளால பொருத்தி பார்க்க முடியும்.
Okay sir. Okay, okay.
மாநில அரசுக்கு எந்த நஷ்டமும் இல்லை அதுல. இதை வச்சு நம்ம இட ஒதுக்கீட்டை கூட்டினா தான் அது கோர்ட்டுக்கு போகும்.
ம், ம், ம். ஓகே.
ஆனா பிற விஷயங்களுக்கு அதை நம்ம பயன்படுத்தலாமே.
சமூக நல திட்டங்கள் செயல்படுத்தும்போது இந்த டேட்டா நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்ல வர்றீங்க.
அது போக இதுல வந்துங்க மொழி சிறுபான்மையினர் அவங்க அவங்க பல்வேறு ஜாதிகளாக இருக்காங்க. மொழி சிறுபான்மையினர் அந்த ஜாதிகள் எண்ணிக்கையும் நமக்கு தெரியவே தெரியாது.
ஆமா சார். ஆமா. நிச்சயமா சார். Okay, okay, okay.
இப்ப தெலுங்கு மொழி பேசுபவர்கள், கன்னட மொழி பேசுபவர்கள், இப்போ குமரி மாதிரி மாவட்டங்கள்ல வந்து மலையாள மொழி பேசுபவர்கள்.
மலையாளம் பேசுறவங்க.
நம்ம ஒரு பெரிய மாநிலமா இருந்தது. அதாவது நம்ம ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மதராஸ் மாகாணம்.
ம். ஆமா.
அப்போ இன்னைக்கும் தமிழ்நாட்டுல வந்து பிற மொழிகள் பேசுறவங்க ரொம்ப அதிகம். அவங்களுக்கு நம்ம சிறப்பு சென்னையில அதிகம்.
சென்னையிலேயே அதிகம்.
அவங்களுக்கு சிறப்பு சலுகைகள் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அவங்களுக்கான பள்ளி கல்வியில பல பல சலுகைகள் கொடுத்துருக்கோம்.
பள்ளிகள் இருக்கு. ஆமா.
அதுக்கான டேட்டா இருக்கானா?
நம்ம சென்னையிலேயே Okay sir.
இல்ல.
நம்ம சென்னையிலேயே தெலுங்கு பள்ளிகள் இருக்கு. அதே உருது பள்ளிகள்லாம் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. நீங்க கன்னடம் பேசுற பள்ளிகள்லாம் நான் இங்க பாத்துருக்கேங்க. அந்த நம்ம கர்நாடக பார்டர்ல இன்டீரியர் ஏரியாக்கு டிராவல் பண்ணும்போது நான் நிறைய பார்த்துருக்கிறேன்.
தர்ம ஓகே, ஓகே.
நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் இட ஒதுக்கீடுங்கிறது அது நமது வந்து அடிப்படையான ஒரு உணர்வுங்க. நம்மளோட இடஒதுக்கீடு ஆணை 1931 அந்த சென்சஸை பேஸ் பண்ணுதுங்க.
Okay, okay.
100 வருஷத்தை தாண்டிட்டோம்.
ம். இன்னமும் டேட்டா இல்ல.
1931 Muthiah Mudaliar communal GO, Muthiah Mudaliar communal GO பத்திரப்பதிவு துறைக்கு மட்டும் அவர் கொண்டு வர்றாரு.
ம். ம்.
அப்புறம் பெரியார் வரவேற்கிறாரு. அப்புறம் எல்லா துறைகளுக்கும் கொண்டு வர்றாங்க. எந்த இடத்துல ஒரிசா டு கன்னியாகுமரி வரைக்குமான அவ்வளவு பெரிய நிலப்பகுதியில ஆட்சியில.
நீதி கட்சி கொண்டு வராங்க.
அப்போ நம்ம அப்பவும் இதே சர்வேக்கள் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். 41ல நமக்கு உலக போர் வந்த உடனே எல்லாமே நின்று போச்சு.
Okay sir.
ஆனால் சர்வே எடுப்பது என்பது அது மாநில அரசு தானாக முன் வந்து செய்ய வேண்டிய ஒரு ஏற்பாடு. அதுல எந்த நஷ்டமும் எதுவுமே கிடையாது.
Okay. Okay.
மத்திய அரசுக்கு அதை வைத்தும் அழுத்தம் கொடுக்க முடியும். ஆனா தீர்மானம் போட்டு நிறைவேற்றி அனுப்புறது மூலமாக எந்த தீர்மானத்துக்கு இதுவரைக்கும் வந்து மத்திய அரசு பணிஞ்சிருக்கு அது சொல்லுங்க?
ஒப்புதல் குடுத்திருக்கா? இல்ல.
எந்த தீர்மானத்துக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க?
எந்த தீர்மானத்துக்குமே இல்ல.
அப்ப அது ஒரு வெறும் அரசியல் சடங்காக முடிந்து விடுகிறது என்பதுதான் எங்களை போன்றவர்களின் வருத்தம்.
Okay sir. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் நம்ம தமிழ்நாடே செஞ்சு அந்த டேட்டா வச்சு அதன் மூலமாக நம்ம மத்திய அரசுக்கு அழுத்தம் குடுத்திருக்கணும்.
ஏன்னா அந்த டேட்டா வச்சு நம்ம வற்புறுத்தலாம். இப்ப பீகார்ல என்னங்க இன்னைக்கு என்ன வற்புறுத்தல் நடக்குது? நீங்க ஆளுங்கட்சி கூட்டணியில் தானே இருக்கீங்க, அப்ப வந்து 9வது அட்டவணை பாதுகாப்புல இதை கொண்டு போங்க அப்படின்னு பீகார்ல இன்னைக்கு அரசியல் குரல்கள் எழும்புகின்றன.
கேட்கிறாங்க.
நிதிஷ்குமாரை நெருக்குதல் கொடுக்குறாங்க.
ஆமா. ஓகே.
தமிழ்நாடு செஞ்சிருக்குங்க 9வது அட்டவணை, அதே மாதிரி நீங்க செய்யுங்கன்றாங்க.
ஆமா.
அப்போ நம்ம முன்னோடி மாநிலம் இதுக்கெல்லாம். அப்ப நம்ம அது போக இதுல மாநில உரிமையும் ஒண்ணு இருக்குல்ல, மாநில உரிமை இருக்கா இல்லையா?
சமூக நீதிக்கெல்லாம். இருக்கு.
அப்ப ஏன் நம்ம எதுக்கு மத்திய அரசுகிட்ட அதை விடணும்?
அண்ணாவுடைய கனவு. ஓகே.
நம்ம டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு அழுத்தம் கொடுக்க வேண்டியதானே.
நிச்சயமா.
ஏப்பா எங்கிட்ட இவ்வளவு பேர் இருக்காங்க, நீ கொடுத்தா ஆகணும் அப்படின்னா அது மோடி அரசுக்கு நெருக்குதலா இருக்கும்.
நெருக்கடி.
இப்போ வந்து என்னன்னா நம்ம ஒரு தீர்மானத்தை போட்டு அனுப்பிடுறோம், அவ்வளவுதான், அது அப்படியே கிடக்கும், அங்கேயே கிடக்கும். எத்தனை தீர்மானம் நம்ம இது வரைக்கும் அனுப்பியிருக்கோம்? எந்த தீர்மானம் வந்து நமக்கு அமலாயிருக்கு? அப்ப வெறும் அரசியலா மட்டும்தான் இதை பார்க்க முடியுதே தவிர ஒரு ஆக்கபூர்வமான செயலாக என்னால் பார்க்க முடியவில்லை.
Okay sir. ஏன் சார் இந்த முடிவு எடுத்திருக்கணும்? நாம பண்ணியிருக்கலாம். இவ்வளவு பெரிய அதிகாரிகள், ஏதோ பெரிய அரசியல் பின்புலத்தை கொண்டவங்களா இருப்பாங்க. ஏன் வந்து அந்த பால சென்டர் கிட்ட தள்ளி விட்டாங்க? ஏதோ அரசியல் காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையிலே எனக்கு தெரியலங்க. ஏன்னா விக்கிரவாண்டி தேர்தல் அப்படின்னு கூட அதை பார்க்க முடியல.
ஓகே.
விக்கிரவாண்டி தேர்தலை நீங்க பாமக வந்து ஹைலி போலரைஸ் பண்ணுச்சுன்னா, வன்னியர்களுக்கு வந்து துரோகம் செய்கிறார்கள் போலரைஸ் பண்ணா நான் வன்னியர் ஓட்டு எதுவுமே கிடைக்காது அவங்களுக்கு.
ஆம். ஆமா.
சரி, போலரைசேஷன் எப்போதுமே வந்து எதிர்மறை விளைவுகளை தான் தோற்றுவிக்கும்.
ஆமா. ஆன்டி போலரைசேஷன் ஆகும்.
அது அப்படியே ஆமா நிச்சயமா வரும் இல்லையா? நீங்க வன்னியர் வாழப்பாடி ராமமூர்த்தி என்னோட நண்பருங்க. அப்போ 1989ல டாக்டர் அப்பதான் பாமக துவக்க விழால எல்லாம் பேசி முடிச்சிருக்கேன். நவம்பர்ல மக்களவை தேர்தல் வருது. மக்களவை தேர்தல் வரும்போது பாமக தனித்து போட்டியிடுது. வாழப்பாடி ராமமூர்த்தி என்னன்னு சொன்னார்னா, அவரும் வன்னியர் ஜாதியை சேர்ந்தவர் தான், நான் வன்னியர் கிடையாது.
ஆமா.
ஆனா எனக்கு நல்ல நெருங்கிய தொடர்பு உங்களோட உண்டு. நிறைய சமூக நீதி கூட்டங்களை பேச போவேன். அதான் சமூக நீதி தான் என்னோட சப்ஜெக்டுங்க, பேச போவேன்.
பேசியிருக்கீங்க. ஆமா. எஸ்.
அதை வைத்து நீங்க டாக்டர்கிட்ட போய் பேசுங்க என்று சொல்லி ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா, வன்னியர் தொகுதியில எல்லாருமே வன்னியர் தாங்க கேண்டிடேட்டா போடுவாங்க, ஆனா நான் வன்னியர் ஓட்டு வாங்கினாதான் நம்ம ஜெயிக்க முடியும்.
அப்போ ஒரு கூட்டணிக்குள்ள வர்றதுதான் வந்து டாக்டருக்கு நல்லது, நீங்க போய் சொல்லுங்கன்னாரு.
ஓகே.
நான் சொன்னா அவர் அதை எடுத்துக்கிடல. ஆனா அதுக்கு பிற்காலகட்டத்துல பார்த்தா அது வாழப்பாடி ராமமூர்த்தி அதே சஜஷன் தான். 96 வரைக்கும் தனித்து போட்டிட்டு பாமக, 98ல அதிமுக கூட்டணிக்கு வந்துருச்சு.
கூட்டணி.
இன்னைய தேதி வரைக்கும் அவங்க கூட்டணியில தான் இருக்காங்க.
கூட்டணி அரசியல் தான்.
இப்போ வந்து என்டிஏ கூட்டணியில இருக்காங்க. அது ஆனா அன்னைக்கே சொன்னது வாழப்பாடி ராமமூர்த்தி அன்னைக்கே சொன்னாரு. என்ன காரணம்னா, polarisation will not result, will not give dividend, political dividend கிடைக்காது.
ஓகே.
அப்போ இதுல வந்து வெறும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசுக்கு கொண்டு போறது மூலமா விக்கிரவாண்டி தேர்தல் அந்த பார்வை எனக்கு இல்லை, அப்படி நான் நினைக்கல.
ஓகே.
ஏன்னா அதுல வந்து ரிசல்ட் வராதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
புரியுது.
ஆனா அதை நடத்த விரும்பலையோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. இப்போ பிஜேபி அவங்க நடத்த விரும்பல, அவங்க வந்து அது சித்தாந்த ரீதியா சொல்லிட்டாங்க.
எஸ். ஆமா.
ஏன்னா இந்து ஓட்டு வங்கி தாங்க, இந்துக்கள் மத்தியில நீங்க ஜாதி ரீதியா கணக்கெடுப்பு எடுத்தா இந்துங்கிற அந்த ஒற்றுமை குறைஞ்சிரும். இது காலங்காலமா RSS தான் சொல்லுது.
ஓகே.
அப்போ அந்த அரசாங்கத்திட்டே நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, அடுத்த சென்சஸ்ல அதை சேருங்கன்னு சொன்னா இன்னைய தேதி வரைக்கும் எப்ப சென்சஸ் எடுப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
தெரியுது.
2011 எடுத்தது, 21ல எடுக்க முடியல, கோவிடு. 24ல வரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்கல. இன்னைக்கு முயற்சி எடுத்தா கூட முடியறதுக்கு இன்னும் 5 வருஷம் 6 வருஷம் ஆகுங்க. அதுக்குள்ள நமக்கு 2026 தேர்தலே வந்துடும்.
தேர்தலும் வந்துரும். ஓம் பிர்லா அவர்கள் மீண்டும் மக்களவை சபாநாயகராக தன்னுடைய பணியை தொடங்கிவிட்டார். கடந்த காலங்கள்ல ஒரே நாள்ல 140 பேரை சஸ்பெண்ட் பண்ண புகழ் ஓம் பிர்லா அவர்கள் மீண்டும் தன்னுடைய பணியை செய்ய போறாரு. குறிப்பாக மோடி வந்து கண்டினியூஷன் ஆகுது அப்படிங்கிற ஒரு துணியில பேசியிருக்காரு. ஓம் பிர்லா நியமனம் எப்படி சார் பாக்குறீங்க?
ஓம் பிர்லா மட்டும் புகழ் பெற்றவர் இல்ல, அவரோட தொகுதி கோட்டா ராஜஸ்தான்ல இருக்குங்க.
ஓகே.
கோட்டா தான் நம்மளோட நீட்ல இருந்து ஜேஇ, அதான் கோட்டா ஃபேக்டரிம்பாங்க. கோட்டா தான் கோச்சிங் சென்டர்களால நிரம்பி வழிகிற ஒரு தொகுதி.
ஆமா.
அது மேல ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கு, பல்வேறு தற்கொலைகளுக்கெல்லாம் காரணமானது. ஆனா ஓம் பிர்லா அவர்கள் அங்க வந்து ஒரு சமூக பணியெல்லாம் ஆற்றி இப்ப நல்ல மதிப்பை அந்த தொகுதியில பெற்றிருப்பதாக பத்திரிகை செய்திகள் கூறுகின்றன.
ம். Okay sir.
சபாநாயகராக அவர் ஒரு பெரிய அளவுக்கு பணியாற்றிய மாதிரி எனக்கு தெரியவில்லை. அவர் பிரதமர் நரேந்திர மோடியின் தீவிர ஆதரவாளராக விசுவாசியாக இருந்தார், அப்படி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரே நாள்ல ஏகப்பட்ட சஸ்பென்ஷன்ஸு. பெரும்பாலும் அவர் ஒருதலை பட்சமாக தான் நடந்துக்கிட்டாரு. பெரும்பாலும் போன அவரோட 5 வருஷம் டேர்ம் ரெக்கார்டு பார்த்தா ஒருதலை பட்சமாக தான் நடந்துக்கிட்டாரு. இன்னைக்கு இருக்கிற இந்த ஒரு சூழல்ல, கடினமான சூழல்ல, அதுவும் குறிப்பா யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத சூழல்ல ஓம் பிர்லா ஒரு பொருத்தமான தேர்வாங்கிற சந்தேகம் கூட எனக்கு இருக்கு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இயல்பாக அவர் வந்து மோடியின் கருத்து எதுவோ அதை பிரதிபலிப்பாரு.
ஓகே.
நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு தான் நடந்து கொள்கிறார். இனிமேலும் அப்படித்தான் இருப்பார், அவரெல்லாம் மாற்ற முடியாது. எனவே பாராளுமன்றம், லோக்சபா ரொம்ப கூச்சல் குழப்பத்தோடு நடப்பது ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை.
Okay sir.
ஓம் பிர்லா சரியான தேர்வு இல்லை.
ம், ம், ம்.
கண்டினியூட்டிங்கிறது ஒரு தவறான பார்வை. கண்டினியூட்டி வந்து திறமையின் அடிப்படையில் தான் இருக்கணும்.
Okay sir.
சார், நேற்றைக்கே கூட நமது சிதம்பரம் எம்பி திருமாவளவன் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் பண்றாங்க.
வெறுமனே விசுவாசத்தின் அடிப்படையில் இருக்க.
முதல் நாளே வந்து எதிர்கட்சிகளுக்கு வந்து நீங்க வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கணும், நீங்க வந்து அன்ஃபேரா இருக்கக்கூடாது அப்படின்னு ராகுல் காந்தி பேசுற அளவுக்கு போயிடுத்து. முதல் நாளே வந்து தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார் போல இருக்கே சார் ஓம் பிர்லா அவர்கள்.
ஓம் பிர்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட விதமே ரொம்ப டிராமாட்டிக்கா இருந்தது, நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
ஆமா.
ஆனாலும் குரல் வாக்கெடுப்போடு அதை முடிச்சுட்டாங்க.
ம்.
அப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கு. 1998 காலகட்டத்தில் வாஜ்பாய் அப்போ இதே மாதிரி மைனாரிட்டி கவர்மெண்ட் தான்.
ம்.
98 சபாநாயகராக சங்மா வந்து எதிர்கட்சிகள் முன்மொழிந்தன. சரத்பவார் தான் முன்மொழிந்தார்.
ம்.
வாஜ்பாய் வந்து அதற்கு பதிலாக மாற்றாக அவர் முன்மொழிந்த வேட்பாளர் வந்து பாலயோகி
பாலயோகி.
ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைந்த பாலயோகி. குரல் வாக்கெடுப்பு மூலமா தான் அது நிறைவேற்றப்பட்டது. அதற்கு அடுத்தாற் போல வந்த லோக்சபா தேர்தலையும் குரல் வாக்கெடுப்பு நடந்திருக்கு. அதாவது இது புதுமைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா எதிர்கட்சிகள் டிவிஷனை வலியுறுத்தலாம்.
Okay.
அப்படி யாரோ ஒரு உறுப்பினர் எழுந்து சொன்னது நம்ம டிவி நேரடி ஒளிபரப்புல கேட்க முடிந்தது. டிவிஷன் வேணும், எத்தனை வாக்குகள்னு எண்ணணும்னு அந்த டிவிஷன் கேட்டாங்க.
Okay.
ஏன்னா டிவிஷனும் கேட்டிருக்கோம் நம்ம இதுக்கு முந்தி. 1952 வந்து மாலவங்கர் வர்சஸ் VS Shantaram. Malavankar வந்து ஜவஹர்லால் நேருவின் வேட்பாளர், எதிர்கட்சி வேட்பாளர் வந்து சாந்தாராம். வாக்கெடுப்பு நடந்தது. மாலவங்கர் வந்து 394 வாக்கு பெற்றதாக Lok Sabha பதிவேடுகள் கூறுகின்றன.
Okay.
1967, அது எனக்கு நல்லா ஞாபகம், எனக்கு கல்லூரி இரண்டாவது ஆண்டு காலகட்டம். சஞ்சீவ ரெட்டி பின்னால பெரிய பெரிய பதவிகள்லாம் வகித்தார். அவர் வந்து பிரதமர் இந்திராவின் வேட்பாளர். தென்னட்டி விஸ்வநாதன், அவர் ஆந்திர அரசியல்ல ரொம்ப புகழ் பெற்றவர். அவர் வந்து வாஜ்பாய், அவரை முன்மொழிந்து வாஜ்பாய்.
Okay.
Sanjeeva ரெட்டிக்கு 278 வாக்கு கிடைத்தது. வாஜ்பாய் முன்மொழிந்த விஸ்வநாதனுக்கு 209 வாக்குகள் கிடைத்தது. இதெல்லாம் லோக்சபா ரெக்கார்ட்ல இருக்கிற விஷயம்தான்.
Okay.
1976 தில்லான் காலகட்டத்தில் வந்து அவர் மந்திரி ஆயிட்டாரு. அது எமர்ஜென்சிக்கு பிறகு மந்திரியான உடனே வந்து மீண்டும் சபாநாயகருக்கு ஒரு தேர்தல் நடத்தும் போது இந்திரா காந்தி ஆதரவு நிறைய ஒரு 350க்கு மேல இருக்குது. ஆனாலும் அப்போ பாரதிய ஜனதா இல்லாம பாரதிய ஜனசங்கம் அவங்க ஒரு டோக்கனா ஒரு வேட்பாளர் நிறுத்தி அந்த வேட்பாளர் ஒரு 50 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காரு.
Okay. ஆமா.
அதுவும் லோக்சபா ரெக்கார்ட்ல இருக்கு. எனவே வாக்கெடுப்பு நடத்துவதுங்கிறது தவறுன்னு எடுத்துக்க முடியாது.
ஓகே. புரியுது சார்.
வாக்கெடுப்பு நடத்தி இருந்தால் யார் யாருக்கு என்னென்ன பலம்னு தெரிஞ்சிருக்கும்.
இந்த நாடாளுமன்ற மரபுப்படி எதிர்க்கட்சிகளுக்கு துணை சபாநாயகர் பதவி கொடுக்கணும், அல்லது ஒரு மூன்றாவது பெரிய கட்சிக்கு துணை சபாநாயகர் பதவி எல்லாம் கொடுத்திருக்காங்க. கடந்த காலங்கள் தம்பிதுரை எல்லாம் அப்படிதான் வந்து துணை சபாநாயகர் தான் போயிருக்காரு. சோ இப்போ வந்து எப்படி சார் எதிர்கட்சிகளுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குமா சார்? துணை சபாநாயகர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கா? ராகுல் காந்தி கேட்கிறாங்க, எல்லாருமே கேட்கிறாங்க, கிடைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
தம்பிதுரை வந்து எதிர்கட்சின்னு சொல்ல முடியாதுங்க. என்ன காரணம்னா அது ஆளும் கூட்டணியில தான் அவங்க அங்கம் வகித்தாங்க.
ம். ம்.
2014 நீங்க சொல்ற காலகட்டம், 2014 நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர்.
ஆமா.
அப்போ துணை சபாநாயகர் வேணுங்கிற கோரிக்கை வரும்போது ஆளுங்கட்சி கூட்டணியில இருந்த அதிமுகவின் சார்பாக அப்படி ஆனால் அப்படி கூட சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா அது ஆளுங்கட்சி கூட்டணின்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அதிமுகவுக்கு இங்க எம்பிக்கள் ரொம்ப ஜாஸ்தி ஜெயலலிதா காலகட்டம்.
ஆமா.
அதனால அவங்கள திருப்திப்படுத்தும் விதமாகத்தான் அது கொடுக்கப்படுது.
39 எம்பி ஜெயிச்சிருந்தாங்க.
நியாயமா பார்த்தால் பிற கட்சிகளுக்கு கொடுத்துருக்கலாம், அப்படி கொடுக்கல.
ஓகே. ம்.
ஆனா ஒண்ணு காங்கிரஸ் கட்சிக்கு அந்த 10% இல்லை.
ஓகே. ஆமா.
அதாவது அதுல ரெண்டு கருத்து இருக்குங்க. நீ கூட ஹிந்துல வந்து பழைய பிடி ஆச்சாரி பாராளுமன்ற துறைகளில் பெரிய நிபுணத்துவம் பெற்ற ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு.
ஓகே.
அப்படி அந்த 10%ங்கிற வரையறை கிடையாது.
ம், ம்.
ஆனா அது ஏன் அந்த வரையறை வந்ததுன்னா, அதற்கு பின்னாடி ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதுல வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சி தலைவர்களின் சம்பளம் இது பற்றிய சட்டம், அந்த சட்டத்தின் விளைவாகத்தான் இந்த 10% கொல்லப்படுது.
ம். ம். ஓகே.
மற்றபடி வந்து பாராளுமன்ற மரபுகளின்படி பார்த்தால் வந்து இருப்பதிலேயே அதிக எண்ணிக்கை கொண்ட ஒரு கட்சிக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி கொடுக்கணும் என்பது அவர் பிடி ஆச்சாரி அவர்களின் கருத்து.
ம், ம், ம். ஓகே.
2014 அந்த வாய்ப்பு காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கல. ஏன்னா அவங்களுக்கு 54 சீட்டு இல்லை.
கிடைக்கல. ஆமா.
எனவே சரி, தம்பிதுரைக்கு கொடுத்தது சரிதான் கூட நம்ம எடுத்துக்கிடலாம்.
ஆமா.
2019 வந்து துணை சபாநாயகர் போஸ்டே வந்து ஃபில்லப்பே பண்ணல. 5 வருஷமா அது வேக்கண்டா தான் இருக்கு.
ஆமா.
அப்ப இப்பவும் அதே மாதிரியான ஒரு பாணி அரசியலை தான் கடைபிடிப்பார் மோடின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இந்த ஷோடவுனே வராம தவிர்த்திருக்கலாம்.
ம், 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 ம்.
சபாநாயகர், துணை சபாநாயகர் ரெண்டுக்கும் சேர்த்தே வந்து அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சிருக்கலாம். ஆனா அப்படி முடிக்க பாரதிய ஜனதா விரும்பவில்லை.
ஓகே.
இப்ப விரும்பலைங்கும் போது நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, துணை சபாநாயகர் பதவிக்கு அவங்க வந்து இப்போதைக்கு நிரப்பு போவது இல்லை என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது.
Okay sir.
ஏன்னா Congress அந்த வாய்ப்பு கொடுப்பாங்களாங்கிறது சந்தேகம் தான்.
Sir. Okay sir. இது வந்து என்டிஏ ஆட்சி கிடையாது. மோடி ஆட்சின்னு மறுபடியும் மோடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காரா சார் இந்த மாதிரியான சம்பவங்கள் மூலமாக? நீங்க வந்து என்ன மைனாரிட்டின்லாம் நீங்க வந்து குறை சொல்ல போறாதீங்க. நான் கடந்த முறை எப்படி இருந்தேனோ அதே சர்வாதிகாரத்தோட தான் நான் மீண்டும் இருப்பேன்னு மோடி வந்து இதன் மூலமா நமக்கு வந்து சிக்னல் குடுக்கிறாரா சார்?
அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆனா அதுதான் ஆபத்தான போக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா வந்து நாடுதான் நமக்கு முக்கியம்.
ஓகே. ம்.
நாட்டுல அமைதி, அதே மாதிரி வந்து ஏழைகளுக்கான வாழ்வு, வேலையின்மை கொடுமை ஒழித்தல். இப்போ உதாரணமா அக்னிவீர் திட்டம் பெரிய அளவுக்கு எதிர்ப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறது.
ம், ம்.
ஆனா அது மோடியின் கனவு திட்டம்.
ஆமா.
அதை மாத்தணும், மாத்துறதுக்கு மோடி வந்து ஒத்துக்கிடணும்.
ம்.
இப்படியான நிறைய அடிப்படை சிக்கல்கள் வந்து இந்த இன்றைய இந்த லோக்சபால இருப்பதா தான் நான் உணர்றேன். அதாவது நான் அப்படித்தான் இருப்பேன் என்கிற மனோபாவம் சரி கிடையாது.
ஓகே. ஓகே.
காலப்போக்குக்கு ஏற்றவாறு எல்லா தலைவர்களும் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளதானே செய்யணும். இப்போ ஒரு கால தமிழ்நாட்டு அரசியல்
ஆனா அந்த கூட்டணி கட்சிகளோட குரல் நம்மால கேட்க முடியலையே சார். இந்த இப்ப இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, கூட்டணி கட்சி அவங்க கிட்ட 200
நம்ம நாயுடுவோ, நிதிஷோ நம்ம வந்து பேசுற மாரி தெரியலையே சார். இதுவும் ஒரு குரல் கொடுத்த மாரி நமக்கு தெரியலையே சார்.
இல்ல, நாயுடுக்கு இப்போதைக்கு அந்த வாய்ப்பே வராதுங்க. என்ன காரணம்னா, போட்டி போட்டுக்கிட்டு ஜெகனும் வந்து பிஜேபி தானே ஆதரிக்கிறாரு.
ஆமா.
சரி, உள்ளூர்ல நமக்கு வந்து ஒரு அரசியல் எதிரி. இப்போ உதாரணமா அதிமுகவும் ஆதரிக்கிறது, திமுகவும் ஆதரிக்கிறதுன்னா என்ன அரசியல் இருக்கும் அதுல?
ஓகே.
அது இயல்பான சிக்கல் நாயுடுக்கு.
ம், ம்.
நிதிஷை பொறுத்த வரைக்கும் அவரே பாரதிய ஜனதா கூட்டணியில தான் வந்து முதலமைச்சராகவே இருக்காரு.
ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் குரல் கேட்பதற்கு வழியே கிடையாது.
ஓகே.
இதுல வந்துங்க ஜனநாயகம் எப்படின்னா, பெரிய பெரிய தலைவர்கள் தங்களை தாங்களே ஜனநாயக காவலர்களாக கருதி செயலாற்ற வேண்டும்.
ம். ம், ம், ம்.
பிரதமர் எல்லாருக்கும் பொதுவானவர், எதிர்கட்சி தலைவரும் எல்லாருக்கும் பொதுவானவர் தானே.
ஆமா.
அப்போ ரெண்டு பேரும் அவங்கவுங்க ரோலை வந்து திறம்பட பணியாற்றணும்.
செய்யணும்.
இப்ப ஜவஹர்லால் நேரு காலத்துல நிறைய நேருவோட வரலாறுலாம் படிக்கும்போது கண்டிப்பாக கேள்வி நேரத்தின் போது அவர் கண்டிப்பாக இருக்கிறார்,
சபையில இருக்காரு.
கண்டிப்பா இருக்கிறார். அதே மாதிரி எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு அதிக நேரம் கொடுங்கன்னு அவர் ரிக்வஸ்ட் பண்ண பல இன்ஸ்டன்சஸ் வந்து நமக்கு பாராளுமன்ற வரலாற்றுல கிடைக்குது.
ம்.
எதிர்கட்சிகள் பெரிய பிரச்சனைகளை கிளப்பும் போது அவர் பதில் சொல்றாரு.
ம்.
இன்னும் சொல்லப்போனா அவரோட சொந்த மருமகன் இந்திரா காந்தி அவர்களின் கணவர் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் குற்றச்சாட்டை வந்து ஜவஹர்லால் நேரு மந்திரி சபை முன்னாடி கொண்டு வர்றாரு.
ஓகே.
அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களை பதவி விலக செய்யுமாறு நேரு அவர்களை கம்பல் பண்ணி அவங்க ராஜினாமா செய்யறாங்க.
ம்.
இதெல்லாம் தான் நம்ம வரலாறுகள்ல இருக்கு. இப்ப அண்ணா காலத்துல இருந்த ஜனநாயகம் தமிழ்நாட்டுல இப்ப இல்லைங்கிறதா என் கருத்து.
ம்.
கலைஞர் காலத்துல இல்ல, எம்ஜிஆர் காலத்துல இல்ல, ஜெயலலிதா காலத்துல சுத்தமா கிடையாது.
ஓகே.
ஆனா அண்ணா வந்து பை ஹார்ட் வந்து அவர் டெமோக்ராட்.
எஸ்.
இதுல வந்து அடிப்படையில மோடி வந்து இதயத்தால் ஜனநாயகவாதியாங்கிறதாங்க கேள்வி.
எதுக்கு? ம், ம். இல்லைங்கிறீங்களா சார்?
நிச்சயமா இல்லை. என்ன காரணம் அப்படின்னா அவரோட முறை. இப்ப பாருங்க, அவர் பாராளுமன்றத்துக்கு வருவாராங்கிறதெல்லாம் ரொம்ப சந்தேகம். இன்னைக்கு வந்து ஜனாதிபதி உரை அதெல்லாம் முடிஞ்ச பிறகு பாருங்க, அவர் வந்து ஒன்றும் கேள்வி நேரத்துக்கு வரமாட்டாரு. ஏன்னா கேள்வி நேரத்துக்கு ஏன் வரணும்னா மினிஸ்டர்கள் ஒரு பதில் சொல்லுவாங்க, ஸ்டார்ட் கொஸ்டின் அன்ஸ்டார்ட் கொஸ்டின் பிரிச்சு. ஆனா அந்த பதிலையும் தாண்டிய ஒரு விளக்கம் வந்து பிரதமருக்கு தெரியும்.
ம், ம். ஓகே.
ஜவஹர்லால் நேரு நிறைய நேரங்கள்ல மினிஸ்டர் பதிலுக்கு குறுக்கிட்டு விளக்கம்லாம் கொடுத்திருக்காரு.
ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசே எடுத்திருக்கணும். மத்திய அரசு கிட்ட தள்ளி விட்டது ரொம்ப தவறான முடிவுன்னு உங்களுடைய பார்வை ரொம்ப தெளிவா சொல்லிருக்கீங்க சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஷியாம் சார்.